பொதுவாக இந்த ஜாதகத்துல 12 கட்டங்கள் 12 கட்டங்கள் கட்டம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பார்வையில் இந்த 12 கட்டங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டது, எப்படி உருவாக்கப்பட்டது, எந்த காலத்துல உருவாக்கப்பட்டது?
ஜோதிடம் அப்படிங்கிறதே சித்தர்கள் காலம். இன்னைக்காவது நமக்கு லைட் வெளிச்சம் இருக்கு. 25 வருஷத்துக்கு முன்னாடி பக்கத்து ஊருக்கே போக முடியாது. நம்ம வந்து பக்கத்து ஊருக்கு போனாலே உங்களுக்கு ஒத்தையடி பாதை தான். 6 மணிக்கு முன்னாடியே வீட்டில் வந்து படுத்துருவோம். ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. பரிகாரங்கிற பேர்ல ராத்திரி 1 மணிக்கு அனுப்புவாங்க. சரி விடுங்க, மக்களை திருத்திடுவோம். இந்த பதிவை பார்க்குறவங்க ஜாதகம் இனிமேல் லைஃப் லாங் நீ ஜாதகமே பார்க்க மாட்டேன். நீ ஜாதகமே பார்க்க வேண்டியது. ஜாதகம்னா இவ்வளவுதான் தெரிஞ்சிடும். 12 கட்டம் ஒரு ஜாதகங்கிறதுல இதுல வந்து குரு கெட்டு போச்சு அப்படின்னா குழந்தை, அப்பா, தொழில் இது சம்பந்தப்பட்டது, அம்மா, 4ஆம் இடம்ங்கிற அசையும் சொத்து. ஏன்னா குரு நீச்சம் இங்கே தான். இப்போ தனுசு வீட்டுல குரு, இந்த மாதிரி ஒரு கிரகம் கெட்டு போச்சு அப்படின்னா அந்தந்த குடும்பத்துல, இப்ப என் ஜாதகத்துல ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா என் வீட்டுல தான் கெடுதல் இருக்கும். இந்த 12 கட்டம் எப்படி உருவாச்சுன்னு சொல்றேன் பாத்துங்க. எனக்கு முதல்ல ஒரு லக்னம் உழணும். எனக்கு ராசி லக்னத்தை கொடுத்தது யாரு முதல்ல அது தெரியணும். எங்க அப்பா இல்லைன்னா எனக்கு லக்னம்ங்கிற உயிர் இல்லை, அம்மா இல்லைன்னா ராசிங்கிற உடல் இல்லை. அப்போ உயிர் கொடுத்தது தந்தையினுடைய உயிர் அணுக்கள், உடல் கொடுத்தது தாயினுடைய உடல் அணுக்கள். அப்போ எங்க அப்பாவும் அம்மாவும் இல்லைன்னா இந்த பூமிக்கு எனக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளும் கிடையாது, எனக்கு ஜோதிடம்னு ஒண்ணு உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த உலகத்துல எனக்கு ஜோதிடத்துல நீங்க சொல்றீங்க ராசி சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லைன்னா அதை கொடுத்தது முதல்ல யாருன்னா அப்பா அம்மா, அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். அப்போ எங்க அப்பா இது, எங்க அப்பா 1, அவங்கள பெத்தது 2, அவங்கள பெத்தது 4. இந்த 4 2 இதை வச்சு எங்க அப்பா உருவாகுறாரு. இந்த 7 இதே மாதிரி எங்க அம்மா. இப்ப இங்க ஒரு 7, இங்க ஒரு 7, இந்த கட்டத்துல இதை எங்க அப்பான்னு போடுறேன். துலாம் 7ஆம் வீடு. இந்த 7க்கு மேஷம் 7. எங்க அப்பாவுக்கு எங்க அம்மா 7, எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா 7. இந்த 14 உறவுகளின் 12 கட்டம் ஜாதகம். இதுக்குதான் அப்ப 8 அடி குட்டி 16 அடி. குடும்பத்துக்குள்ள ஆண் பெண் ஆண் பெண்ணுன்னு பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி இதே 4 கட்டமா பிரிச்சீங்கன்னா 3 12 3 தலைமுறை. 7.5 சனி வரும்போதே உங்களுக்கு 7.5 சனி, ஜென்ம சனி, பாத சனி. ஒரு குழந்தை பிறக்கும்போது தலையில பிறக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்துதான் நான்.
இதுக்குதான் அப்ப 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி போனோம். ஒருத்தர் ஜாதகம் கொண்டு வர்றாரு, இந்த குடும்பத்துல ஒரு உறவு கெட்டு போச்சுன்னா, இப்போ மாமன் கெட்டு போயிடுச்சு, அம்மா வழியிலயோ அப்பா வழியிலயோ, அங்க ஒரு புதன் பிரச்சனை ஆயிடும். அந்த ஜாதகத்துல அந்த குழந்தைக்கு அவனுக்கு தாய் மாமா வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, புதன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவன் ஜாதகத்துல இருக்கும், என் ஜாதகத்துல இருக்காது. நான் அதே ராசியா இருக்கலாம், அதே நட்சத்திரமா இருக்கலாம், அதே லக்கணமா இருக்கலாம், ஆனா எனக்கு புதன் வலுவா இருக்கும். அப்போ குடும்பத்தினுடைய கட்டம் தான் ஜோதிடம். உன் உடல் உறுப்புகளினுடைய அம்சம், உன் உறவுகளின் அம்சம் இல்ல. இந்த எல்லா கிரகத்துக்கும் உணவையும் கொடுத்துருக்காங்க. உணவே மருந்து, அப்போ உறவே கடவுள். அப்போ இந்த 8 பேர் பிறந்த அணுக்கள் நம்ம உடம்புல இருக்கிறதுனால அவங்க பிறந்த ஊர் மண்ணை நம்ம மிதிக்கணும். இந்த 12 கட்டத்துக்கு அதிபதியே இந்த 7, ஈரேழு 14 தலைமுறை, ஈரேழு லோகங்கள், அடுத்த தலைமுறை நம்ம வாரிசு. அப்ப போன தலைமுறைங்கிறது எங்க அப்பா, அதுக்கு முந்தின தலைமுறை எங்க அப்பாவுடைய அவங்க அப்பா. இந்த 14 ரெண்டா போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. என்னுடைய முதல் தலைமுறை, ரெண்டாவது தலைமுறை அப்பா அம்மா, மூணாவது தலைமுறை பாட்டன் பாட்டி, நாலாவது தலைமுறை பூட்டன் பூட்டி, ஐந்தாவது தலைமுறை ஓட்டன் ஓட்டி, ஆறாவது தலைமுறை சேயோன் சேயோல், ஏழாவது தலைமுறை தாத்தாவுக்கு பேர் பரன், பாட்டிக்கு பேர் பறை. பரனும் பறையும் சேர்த்துதான் பரம்பரை. என் பரம்பரை பத்தி இதுல 7 தலைமுறை தெரிய வேண்டாம். இந்த மூணாவது தலைமுறையை இங்க முக்குது. அப்பாவுக்கு தாத்தா பாட்டி எங்கிட்ட தேடி வந்து 80% தெரியல. இவன் அந்த புதன் திசை நடக்குது, இல்ல புதன் புத்தி நடக்குது, இல்ல அவன் ஜாதகத்துல புதன் கெட்டு போச்சுன்னா இவனை ஒரு ஜோசியர்கிட்ட அனுப்புனா இவன் என்ன சொல்லிடுறான், எந்த கிரகம் கெட்டுருக்கோ அந்த கோயிலுக்கு அனுப்பிச்சிடறான். ஏற்கனவே அந்த கிரகம் கெட்டு அந்த கிரகத்தினால பிரச்சனை வரும்போது அந்த கிரகத்தின் கதிர்வீச்சுக்கே போகும்போது அவன் வெட்ட ரெடியா இருக்கான். நீ வா, எப்ப வந்தாலும் உன்னை வெட்டுவேன், அது பக்காவா வந்துட்டு எந்த கோயிலுக்கு பாருங்க, செவ்வாய் தோஷம் உள்ள போறான் செவ்வாய் கோயில்ல இருப்பான், சனி தோஷம் உள்ளவன் போறான் சனி கோயில்ல இருக்கான். யாரும் நல்லா வாழக்கூடாது, நேரா போ, உன்னை வந்து வெட்டுறதுக்கு அங்க அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு. அவனுக்கு அந்த கிரகத்தால பிரச்சனை அப்படின்னா அது எந்த உறவை சம்பந்தப்பட்டது. ஒரு வினைக்கு எதிர்வினை தான் முற்றுப்பயன். இன்பம்னா துன்பம், நல்லதுன்னா கெட்டது, இரவுனா பகல், அப்பான்னா அம்மா, அண்ணன்னா தம்பி, அக்கான்னா தங்கச்சி. வினைக்கு எதிர் வினை தான் முற்றுப்பயன். ஒரு வினைய இன்னொரு வினை தான் சரி பயன். அதனாலதான் எதிர் எதிர் காந்த துருவம் ஈர்க்கும், ஒரே துருவம் எதிர்க்கும். அப்போ உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த இடத்துக்கே அவனை அனுப்பினான். ஏற்கனவே அவங்க எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்ல நிக்கிறவன நீ அங்க போ, துண்டா காணும் துணியா காணும்னு ஓடு. ஏற்கனவே அந்த ஊரை தாண்டினாலே முதல்ல முடியாது. பூர்வீகத்துல நம்ம வாழ்ந்த மண்ணை விட்டுட்டு இன்னொரு ஊருக்கு போக முடியாது. அப்படி இருக்கிற ஒரு 30 வருஷம், ரொம்ப வருஷம்லாம் கிடையாது. படிக்கணும்னா நீங்க பல கிலோமீட்டர் நடக்கணும், ஹாஸ்பிட்டல் போகணும்னா பல கிலோமீட்டர் நடக்கணும். இந்த ஜாதகம் உருவான காலத்துல அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்க மண்ணுல வாழ்ந்தவங்க, என் கம்யூனிட்டி இருக்குன்னா என் கம்யூனிட்டியே பக்கத்துலயே இருக்கும். அந்த ஊர்ல போய் நான் சாமி கும்பிட்டு உரிமை கொண்டாட முடியாது.
அடிச்சிருவான். ஏன்னா என் இனம், ஆனால் என்னுடைய மக்கள் வாழ்ந்த இடத்துக்கு பேர் என் குலம். குலமே தெய்வம் அப்படின்னா கொலசாமின்னு அவன் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். குலம் அப்படின்னா 10 குடும்பம் சேர்ந்தது குலம். அதாவது அப்பா அம்மா அதனுடைய சொந்த பந்தம், இதெல்லாம் குலம் ஒன்று கூடி கொண்டாடும் விழா திருவிழா, அதான் கோயில் திருவிழா. இப்போ இந்த டிஎன்ஏவும் இந்த டிஎன்ஏவும் எனக்கு முழுசா வந்துடும். அப்ப இந்த 14 சேர்ந்துதான் இந்த 15. இப்போ உங்களுக்கு 7 7 14 உறவுகளினுடைய 12 கட்டம். இந்த உறவுகள்ல எந்த உறவு கெட்டு போச்சு? ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு ஜாதகம் போடுறான்னா, சரி இந்த குழந்தை பிறந்திருக்கு, இதனால யாருக்கு பாதிப்பு வரும், இந்த குழந்தைக்கு என்ன சத்து கம்மியா இருக்கு, என்ன உணவு எடுத்துக்கணும், எதனுடைய கதிர்வீச்சு அது வாங்கணுங்கிறதுக்கு கண்டுபிடிச்சா எந்த கெட்டு போன கிரகத்தை எந்த பரிகாரம்ங்கிற ஓமம் சரி பண்ணும். உணவு பற்றாக்குறை இருக்கிற காலங்கள்ல உருவான ஜோதிடம், இயற்கையை நம்பி வாழ்ந்த காலத்துல. இன்னைக்கு பரிகாரத்துக்கு முதலிடமே நெய் தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நெய்யை ஊத்தி பரிகாரம் பண்ணி விளக்கு ஏத்துனா எனக்கு தெரிஞ்சு எந்த கிரகமும் ஆக்டிவேட் ஆகாது. எனக்கு நரம்பு வீக்கு, ஒரு கிரகம் கெட்டு போச்சு, ஒரு அணுக்கள் இயங்கலை, அதுக்கு எண்ணெய் ஊத்தி திரியேத்துனா இயங்கிருமா? அப்ப அந்த மண்ணை மிதிக்கணும். இந்த நாள் இந்த நாள் இறைவா திக்கும் தெரியல திசையும் தெரியலன்னா இதுவே திசைதான். இது தெரியலன்னா அட்லீஸ்ட் இதையாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா, இந்த 4 பேர் பிறந்த ஊரையாவது கண்டுபிடிச்சு அந்த மண்ணை மிதிக்கணும்னு தான் சாமின்னு வச்சாங்க. இந்த 12 கட்டமும் இயங்கணும்னா உங்களுக்கு இந்த நாளாவது தெரிய வேண்டாமா? இது தெரிஞ்சாதான் ஃபுல்ஃபில் ஆகும். ஒருத்தன் பரிகாரம் பண்ணி என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, நான் ஜாதகம் பார்த்து எனக்கு எங்க போய் எதுவும் கிடைக்கல, எத்தனையோ பண்ணிட்டேன், எதுவும் நடக்கல, பழிக்கல, இன்னைக்கு வரைக்கும் துன்பப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன்னு பரிகாரம் பண்ணி பழிக்காதவன் இதை பண்ணு, பழிக்கலன்னு எனக்கு என் லைஃப்ல எதுவுமே நடக்கல, நான் நிறைய ஜோசியத்தை பண்ணி அவன் நம்பிக்கையா இருக்கான்ல, அவன் உன் பூர்வீகத்துக்கு போ, உன் பூர்வீக மண்ணை மிதி, நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு பாரு, கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இந்த 14 உறவுகளினுடைய அணுக்கள் நமக்குள்ள இருக்கு. அதை இயக்க கோவிலுக்கு 11 வருஷத்துக்கு மேல கும்பாபிஷேகம் பண்ணிடுவாங்க. அப்போ உடல் என்னும் ஆலயத்தில் இந்த தாய் வழி தந்தையினுடைய உயிர் அணுக்கள், அப்ப இந்த அணுக்களை கடத்த முடியுமே தவிர உடலை கடத்த முடியாது. இந்த அணுக்களினுடைய எண்ண அலைகளையும் கடத்தலாம். அப்ப தாய் வழி தந்தை வழியினுடைய உடல் அணுக்கள், ஒரு புலி 10 குட்டி போடுதுன்னா அடுத்து பூனை குட்டியாவா இருக்கும், அந்த புலி செத்துரும் உடனே. போன ஜென்மத்துல செஞ்ச பாவனா அந்த புலி மறுபடியும் பிறவி எடுக்கும். அதான் 10 போட்டிருக்க, இதுவும் புலிதான், அதே டிஎன்ஏ. இந்த புலி அந்த புலியினுடைய குணத்துலதான் இருக்குன்னா என் குடும்பத்தினுடைய டிஎன்ஏ எனக்குள்ள இருக்கிறதுனால எந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி என் எண்ண அலைகள்.
அப்ப என்ன தசா புத்தி நடக்குதோ, தசா புத்தி இங்க அதுக்கே வித்தியாசம் தெரியல. மனோகாரகன் சந்திரன்ங்கிற புத்தினாலே உங்களுக்கு அந்த தாய் வந்துடும், தசானாலே அப்பா வந்துடும். இப்ப இந்த 12 கட்டத்துக்கு இந்த 14 உறவுகள் தான். இந்த அப்பாவுடைய அப்பா அம்மா, அப்பாவுடைய அப்பாவை பெற்றது 2, அப்பாவுடைய அம்மாவை பெற்றது 2, அம்மாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பாவை பெற்றது 2, அம்மாவுடைய அம்மாவை பெற்றது 2. இந்த 7 7 14 தலைமுறை 14 பேருனுடைய 12 கட்டம் தான் ஜாதகம். இதுக்குள்ள குரு அதான் நவகிரகத்து உறவுகளை போட்டாங்க. இதுல ஒரு கிரகம் கட்டுச்சு போச்சுன்னா எந்த ஜாதகர் அந்த ஜாதகத்தை கொண்டு வரானோ அவன் வீட்டுல அந்த உறவு இருக்காது. ஏன் செவ்வாய் உனக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், அந்த கட்டத்தை பொறுத்து. உனக்கு மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், உனக்கு தம்பி தங்கச்சி இல்லாம போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, இல்லைன்னா அப்பா கூட தம்பி தங்கச்சி. இதுல எதை பாதிக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த சரி பண்றதுக்கு இந்த உறவுகளை உடையாமல் நம் குலம் அழியாமல் இந்த மனித குலமும் நிலைச்சிருக்கணும், உன் குடும்பம் தலைமுறைய தலைமுறையா தழைச்சு நிக்கணும்னு கண்டுபிடிச்ச சாஸ்திரத்தை, ஒரு அஸ்திரத்தை வெறும் சோத்துக்கும் நீ திங்கிற பரிகாரங்கிற பேர்ல பணத்துக்கும் வித்தீன்னா அந்த கோயிலுக்கு போனா உனக்கு எப்படி சரியாகும்? பூர்வீகத்துக்கு போனீன்னா இந்த 12 சக்கர, இந்த 14 உறவுகள் உனக்குள்ள இருக்கிற அணுக்கள்ங்கிற இந்த 7 சக்கரத்தை இயக்கும், வாழ்க்கை செழிக்கும்.